ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நறுமணம் வீசும் வார்த்தைகள். ஞானியினுடைய வாய்மொழிகள் தயையுள்ளவைகள். பிரசங்கி பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நம்மையும் அறியாமல் வாயில் துர்நாற்றம் வீசுவது அநேகருக்கு ஒரு மனக்குறையாகவே உள்ளது. இது குறித்ததான விழிப்புணர்வும் கல்வியும் இல்லாததே இதற்கு முதலாவது காரணம். அறியாமை ஒருபுறம் இருக்க, அறிந்தும் அக்கறை காட்டாத ஒரு சோம்பேறித்தனம் மற்றும் ஒரு காரணம். இதனை தவிர்க்க பற்களையும் ஈறுகளையும் கவனிக்க எளிதான சில வழிகள் உள்ளன. வாயில் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான நுண்கிருமிகள் உருவாகின்றன. இதனால் ஒருவித விரும்பாத வாசனை ஒன்று வெளிவருகிறது. இதை தடுக்க ஒரே வழி வாயை சுத்தமாக வைத்துக்கொள்வதுதான். ஒவ்வொரு முறையும் ஏதாவது உண்ணும்போது வாய் கொப்பளிப்பதுடன் இரண்டு முறை பல் துலக்கி பற்களுக்கிடையே இருக்கும் உணவுத் துகள்களை அகற்ற வேண்டும். விசேஷமாக மாமிச உணவுகள் பற்களுக்கிடையே சிக்கிக்கொண்டு வாய் நாற்றம் எடுக்க காரணமாக இருக்கிறது. புகைப்பிடித்தல் வாய்ப்பகுதியை காய்ந்து போக செய்வதால் நுண்கிருமிகள் பலுகி பெருக முக்கியமான காரணமாக இருக்கிறது. எனவே புகைப்பிடித்தலை முற்றிலும் தவிர்ப்பதுதான் நல்லது. நாம் கடித்து சுவைத்து உண்ணும் இயற்கையான கொய்யாப்பழம், ஆப்பிள், வெள்ளரிக்காய், காரட் போன்றவை வாய் துர்நாற்றத்தை தடுப்பதுடன் பல் மற்றும் ஈறு உறுதிக்கும் உதவுகின்றது. தண்ணீர் தாராளமாக குடிப்பது வாயை ஈரப்பதமாக வைத்து நுண்கிருமிகள் பெருகுவதை தடுக்கும். ஒவ்வொரு முறையும் தண்ணீர் குடிப்பதற்கு முன் முடிந்தால் வாயை கொப்பளிப்பது நல்லது. முந்தின காலம் போல் அல்லாது பல் மருத்துவர்கள் எல்லா ஊர்களிலும் உள்ளனர். வருடத்திற்கு இரண்டு முறை அல்லது ஒரு முறை பல் மருத்துவரை சந்தித்து அவரது ஆலோசனையை பெறுவது நல்லது. அவர்கள்தான் எல்லோரையும் விட சரியான ஆலோசனை சொல்ல முடியும். இப்பொழுது இந்த நேரத்தில் ஆவிக்குரிய வாயையும் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூசணமும் வம்பும் வார்த்தைகளுமாகிய இவைகளையெல்லாம் விட்டு விடுங்கள். கொலோசேயர் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். உங்கள் வாயிலிருந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத துர்நாற்றமான வார்த்தைகள் புறப்படுகிறதா? மருத்துவர் இயேசுவை உடனே அணுகுங்கள், ஆலோசனை பெறுங்கள். பிரயோஜனம் உண்டாகும் வார்த்தைகளும் நறுமணம் வீசும் வார்த்தைகளும் வெளிவரட்டும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.